பாவங்களும் மகிழ்ச்சியை தரக்கூடிய பாவம் தான். ஸ்பெஷலா இந்த சிற்றின்ப வாழ்க்கை இல்வாழ்க்கை சுகத்திற்கு மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பன்னெண்டாம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு பாவம். இதுல மட்டும்தான் சுகங்கள் கிடைக்குதான்னா கண்டிப்பா கிடையாது. பன்னெண்டு பாவங்களும் சுகம் கொடுக்கும். அதனால சுக்கிரன் எந்த ஆதிபத்தியம் பெறுகிறாரோ அந்த ஆதிபத்தியத்தின் வாயிலாக சுக்கிர தசை சுக்கிர புத்தி காலகட்டங்கள்ல நல்ல பலனை கொடுப்பார். அந்த வகையில லக்னத்திலே சுக்கிரன் இருக்கிறார்னா ஜாதகர் எப்படி இருப்பார்னா மகிழ்ச்சியானவர். உலகத்துல எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் தான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரே மகிழ்ச்சியா இருக்கணும்ன்ற அந்த என்டர்டைன்மெண்ட் மனநிலைமை தன்னை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர். இரண்டாம் இடம் இருக்கிறதா நல்லா கவர்ச்சியாக பேசி பிறரை மகிழ்விக்கக்கூடியவர், எளிமையாக எல்லோரிடமும் நயம்பட பேசக்கூடியவர், அதாவது நயம் அல்ல இன்பமாக பேசக்கூடியவர், மகிழ்ச்சியாக பேசக்கூடியவர். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன்னா இல்வாழ்க்கை தீரிய சுகங்களை கொடுக்கும். நான்கில் இருந்தா சுகமான வீடு வாகன வசதிகளின் மூலியமாக மகிழ்ச்சியை கொடுக்கும். ஐந்தில் இருந்தால் ஜாதகரே மனமகிழ்ச்சி கொண்டவர், தன்னை ஒரு ஹாப்பியஸ்ட் பர்சனா இருப்பார், சுயமைய மகிழ்ச்சி அதிகமா இருக்கும், இயலிசை நாடகங்கள் சார்ந்த வெற்றிகளை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கிறார்னா செய்யும் வேலையின் மூலியமாக, செய்யும் சேவையின் மூலியமாக மகிழ்ச்சியை பெறுவார். ஏழாம் இடத்தில் இருக்குன்னா வரக்கூடிய துறைவர்களின் மூலியமாக ஆதாயம் உண்டு, எதிர்பாலினத்தவர் மற்றும் தொடர்பு கொள்ளக்கூடிய நபரினால் மகிழ்ச்சி கிடைக்கும். எட்டாம் இடத்திலே இருக்குன்னா ஜாதகர் தனிப்பட்ட முறையில வெளிநாடு தூரதேச அமைகளோ அல்லது வேறு மாநிலங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்கள்ல மகிழ்ச்சியை அனுபவிப்பார். ஒன்பதாம் இடம்னா பாக்கியங்கள் ஜாதகருக்கு ரொம்ப சாதாரணமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், எந்த விதமான தடையும் இல்லாம சகல பாக்கியமும் கிடைக்கும். எப்படி யோக நிலையத்தான் பார்க்கிறோம், அவயோக நிலையம் தான் மாறுபடும். பத்துல இருக்கன்னா தொழிலே மகிழ்ச்சிகரமான தொழிலாக இருக்கும், தொழிலின் மூலியமாக ஜாதகர் மகிழ்ச்சி அனுபவிப்பார். நிறைய பேர் இது கேள்விப்படலாம். சில பேருக்கு பணம் சம்பாதிப்பதில் அதிக போகம் இருக்கும், அது வந்து அவருக்கு மகிழ்ச்சியை தரும். சில பேருக்கு சேவை செய்யறதுல மகிழ்ச்சி இருக்கும், சில பேருக்கு வீடு வாகன சொத்துக்கள் சேர்ப்பதுல மகிழ்ச்சி இருக்கும், சில பேருக்கு பொருளை விரயம் செய்வதில் மகிழ்ச்சி இருக்கும், பணத்தை விரயம் பண்றதுல மகிழ்ச்சி இருக்கும், கொடுப்பதில் மகிழ்ச்சி இருக்கும். அது போல பன்னெண்டு பாவங்களும் மகிழ்ச்சி தரும். லக்னத்திற்கு எது ஆதிபத்தியமோ அதன் மூலியமா சுக்கிரன் தந்துருவார்.